நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து ராக்கெட் ஸ்டவ். ஒரு 500 நபர் வரைக்கும் சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. 30க்கு 30. ஒரு அடுப்பு வந்து நம்ம சிமினி வச்ச மாதிரி ஒரு அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அடுப்பு வந்து சிமினி இல்லாத மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டுமே பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான். சைஸும் ரெண்டுமே ஒரே சைஸ் தான். 30க்கு 30 அடுப்போட சைஸு ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நம்ம தனித்தனியாக இதோட வீடியோ டீட்டெயில் ஃபுல்லாக நம்ம பார்த்தாலே உங்களுக்கு அதனுடைய கெப்பாசிட்டி என்ன, அதோடைய எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கு நம்ம அடுப்பை தனித்தனியாக நம்ம வீடியோ பார்க்குறோம். இந்த அடுப்பு வந்து 30க்கு 30 அடுப்போட சைஸு. பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம பாத்திரம் வைக்கிறது கீழே வந்து நம்ம சேனல் மாதிரி கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம், பாக்ஸ் மாதிரி. அதனால் பெரிய நீங்கள் பாத்திரம் வச்சாலும் அது நசுங்காது. ஃபுல்லாக வந்து ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் நம்ம ஏர் லீஃப் ஆகிறதுக்காக தான் நம்ம அதுக்கு இந்த மாதிரி செட்டிங்கில் கொடுத்துருக்கோம். இதில் டபுள் மோட்ரு போட்டிருக்கனால உங்களுக்கு ஹைஃபையாக இருக்கும். 12,000 RPM இருக்கிறனால இதில் வந்து அந்த விறகு வைக்கிற அந்த இடத்துல வந்து நம்ம பாக்ஸ் வந்து நம்ம 12க்கு 8 கொடுத்துருக்கோம். அதை மொத்த விறகு அதில் வச்சுக்கலாம். நீங்கள் உலக துண்டு விறகும் போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அதில் சின்ன சின்ன மொத்த கட்டையை, அதாவது நம்ம உலக இன்னரில் நம்ம டயா வந்து 23 இன்ச்சு இதில் நம்ம வச்சுருக்கோம் இதில். அதனால் அந்தளவுக்கு நீங்கள் ஸ்பேஸை நீங்கள் விறகு மொத்த விறகு அதில் போட்டுக்கலாம். டோட்டல் லென்த்துன்னு வச்சிங்கனாலே பெரிய விறகு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 5 அடியிலேருந்து 7 அடி வரைக்கும் லென்த்து விறகு வச்சுக்கலாம் அதில். அந்தளவுக்கு நம்ம ஹெவியாக தான் நம்ம அடுப்பெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். விறகு வைக்கிறதுக்கு இன்னரில் வந்து நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம், அதுவும் ஹெவியாக தான் இருக்குது. அதோட வால் திக்னஸ் வந்து நம்ம 12 mm கொடுத்துருக்கோம். அந்த இன்னரை வந்து விறகு எரியக்கூடிய அந்த ஏரியா வந்து 10 mm 12 mmல கொடுத்துருக்கோம். 23 இன்ச்சு ரவுண்டு டயா இருக்குது. எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். எம்எஸ்னா நீங்கள் ஃபியூச்சரில் ஃபால்ட்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், ஏதாவது ஃபால்ட்னா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நம்ம எம்எஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 30 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 17 இன்ச்சு இருக்கும் உயரம். இதில் பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான். நம்ம மொதல் பார்த்த அடுப்பில் வந்து சிமினி கிடையாது. இதில் நம்ம சிமினி வச்சுருக்கோம் அடுப்பில். அதே மாதிரி நம்ம அந்த பாத்திரம் வைக்கிறது கீழே வந்து சேனல் மாதிரி பாக்ஸு கொடுத்துருந்தோம். இதில் கிடையாது. டேரெக்டாக நம்ம அடுப்புலேயே தான் உட்கார மாதிரி இருக்கும். பாத்திரம் வந்து அடுப்பில் சட்டி டேரெக்டாக சட்டி வந்து உட்காந்துரும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த நம்ம நார்மலாக அந்த அடுப்பு எரியறப்போ அந்த 20% நம்ம அடுப்பில் புகை வரும்னு சொல்கிறோம்ல, அந்த வரக்கூடிய புகையும் அந்த சிமினி வெளியே வெளியே போயிடும். அதுக்காக தான் அந்த செட்டிங்கு. நம்ம வந்து அந்த விறகு வைக்கிற இடத்துல மொதல் பார்த்த அடுப்பில் வந்து டோர் கிடையாது. இந்த அடுப்பில் நம்ம டோர் வச்சுருக்கோம். அந்த பாக்ஸ் கிடையாது, சிமினி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அனல் அடிக்காத அளவுக்கு ஃபயர் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம சிமினி போட்டிருக்கப்போ ஹீட் அனல் அதிகமாக இருக்கும், வெப்பம் அதிகமாக இருக்கும். பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு மாஸ்டர் அனல் அடிக்கிறவங்களுக்காக இந்த அடுப்பை சுற்றி நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அந்த ஃபயர் உள்ள வைக்கிறனால 350 டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் உங்களுக்கு கெப்பாசிட்டி தாங்கும். உங்களுக்கு ஹெவியாக தான் இருக்கும். அதனால் அனல் எதுவும் அடிக்காதீங்க. அடுப்பை நீங்கள் டச் பண்ணலாம். டச் பண்ணக்கூட உங்களுக்கு ஹீட்டு தெரியாது. உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம விறகடுப்பு மாற்றுறவங்களுக்கு அது வெப்பம் ஹீட்டு எதுவுமே, ஏன்னா விறகடுப்புனால கண் எரியும், ஹீட்டாக இருக்குங்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் உங்களுக்கு இந்த அடுப்பில் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு விறகடுப்பு அந்த ஃபீலே இதில் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் டோரை திறந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அடுப்பு எரியறது தெரியும். அந்தளவுக்கு உங்களுக்கு ஹைஃபையாக உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம இதில் மோட்ரு போட்டிருக்கோம், டபுள் மோட்ரு போட்டிருக்கோம். அந்த மோட்ரு வந்து ஒரு மோட்ரு வந்து 6000 RPM, ரெண்டு மோட்ரு வந்து 12,000 RPM. அதனால் அந்த ரெண்டு அளவுக்கு ரெண்டு அடுப்பும் ஸ்பீடாக மோட்ரு சுற்றுறனால உங்களுக்கு காற்று அதிகமாக அழுத்தி கொடுக்குறனால உங்களுக்கு வேகமாக உங்களுக்கு எரியும் உங்களுக்கு. இது டிசி மோட்ரு தான், 12 வோல்ட்டு தான் உங்களுக்கு. அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில் எதுவும் உங்களுக்கு வராது. நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் சோலார்லேயோ பேட்டரிலையோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களை மொபைலில் பவர் பேங்க் யூஸ் பண்ணுறீங்க, அந்த பவர் பேங்க் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா டிசி மோட்ரு 12 வோல்ட்டுங்கிறப்போ உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நம்மள்ட்ட ராக்கெட் ஸ்டவ் வந்து விறகடுப்பு 3000லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டொமஸ்டிக் அடுப்பு கமர்ஷியல் வந்து 5500லேருந்து இருக்குது. நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 9 மாடல் இருக்குது. கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 20 மாடல் இருக்குது. எல்லாமே கஸ்டமைஸ் தான். என்ன மாதிரி கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்பு சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னாலும், இல்லை உங்களுக்கு அடுப்பு வேறு மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.